சொந்தங்களே, ஒரு சில சொந்தங்களுக்கு கேட்குறீங்க பாப்பாவுக்கு என்ன தலையில மொட்டை போட்டிருக்கேன்னு. நீங்கள் கேட்கும்போது பாப்பாக்குள்ள பிரச்சனையை நாங்கள் சொல்லிடுறோம். இன்னும் ஆனாலும் ஒரு சில சொந்தங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டே வந்து நீங்கள் வந்து மொட்டை மொட்டைன்னு சொல்கிறீங்க. அப்படி கேட்காதீங்க சொந்தங்களே. நீங்கள் கேட்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு மன உளைச்சலாக இருக்குது. பாப்பாவுக்குமே நம்மளை கணக்காக 4 வருஷம் வந்து நல்லா முடி இருந்துச்சு. அவளுக்கு என்ன பிரச்சனையோ 2 வருஷம் ஆச்சு, முடி வந்து அவ்வளோ முடியுமே உதிர்ந்துச்சு. கண் புருவம் இமை எல்லாமே. நாங்களும் பார்க்காத வைத்தியம் உள்ள சொந்தங்களை ஏக ராம்நாடு இம்நாடு எல்லா ஊருமே நம்ம அலைஞ்சிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு வளரல, நாட்டு மருந்தும் பார்த்துட்டோம். அவளுக்கு வந்து நம்ம சொல்லும் போது அவளுக்கே வந்து தன்னறியாமையே வந்து நம்மளை வந்து கேலி பண்றாங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு அவளுமே மன உளைச்சல் பட்டுட்டா. பள்ளிக்கூடத்துலயுமே பிள்ளைங்க வந்து கேட்குதுமா என்னை மொட்டைன்னு கேட்குதுங்க மொட்டைன்னு கேட்குதுங்கன்னு ஸ்கூல்லையுமே போய் டீச்சர் போய் சொல்கிறோம். யாருமே தயவு செய்து வந்து மொட்டை அப்படின்னு சொல்லாதீங்க சொந்தங்களே. எங்களுக்கு பேசும்போது எங்களுக்கே தன்னறியாமே கண்ணீர் வந்துடுது. மொட்டைனா வந்து பிள்ளைகளை வந்து நம்ம பிறக்கும் போதே அப்படி இருந்தாலும் மன உளைச்சல் பட மாட்டோம். பிள்ளை பாப்பாவுக்கு இப்போத்தான் வந்து கண் இது முடி வந்து இப்படி இருக்கு. நார்மலாக பிறக்கையில நல்லா தான் சொந்தங்களே பாப்பா வந்து பிறந்தா. அப்படி யாருமே தயவு செஞ்சு இனிமே வந்து இப்படி கேட்டுறாதீங்க. நீங்க கேட்க கேட்க வந்து எங்களுக்கு மனசுக்குள்ள ஏன்னா பெத்தவங்களுக்கு வந்து பிள்ளைய பார்க்க தெரியாதா? நாங்கள் எந்தெந்த ஊரு எந்தெந்த இது பாப்பா மாசமா இருக்கையில அகானா பாப்பா வச்சுக்கிட்டுலாம் அப்படி அலைஞ்சோம். யாருமே வந்து தயவு செய்து மொட்டைன்னு கேட்காதீங்க சொன்னீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியம் இருந்தா கமாண்ட் மூலியமா இந்த இடத்துல கொண்டு போங்க அப்படின்னாலும் சொல்லுங்க. உங்க ஆதகத்தை வந்து மொட்டைன்னு மட்டும் தயவு செய்து கேட்டுறாதீங்க சொந்தங்களே. எங்களுக்கு அவ்வளோ ஒரு மன உளைச்சலா இருக்கு கேட்கறது. உங்கள்கிட்ட வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்டு உங்கள்கிட்ட சொல்கிறோம், இனிமேல் கேட்காதீங்க சொந்தங்களே. உங்க காலையினாலும் நாங்கள் உளுந்துடுறோம், இனிமேல் வந்து மொட்டைன்னு மட்டும் கேட்காதீங்க. பாப்பாவுக்கும் அவ்வளோ ஒரு சங்கடமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்களுமே கோவத்தில் அப்படிதான் பிள்ளைய கேட்டோம்னா அவங்க கோவப்படுவாங்க. தயவு செய்து தயவு செய்து கேட்காதீங்க சொந்தங்களே. உங்களுக்காண்டி தான் இதுக்கு பதில் வந்து இந்த வீடியோ பற்றி நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொந்தங்களே? இன்னைக்கு காலை சாப்பாடு நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்? தோசை மாவு வாங்கியிருக்கோங்க. அந்த தோசை மாவு வச்சு தோசை சுட்டு சட்னி ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற முடியாது தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் கருவாடு தேவைப்பட்டாலும் மீன் கடையிலுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம தோசை மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. தோசை சுடுறக்காண்டி தோசைக்கெல்லாம் அடுப்பில் வைப்போங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு தோசையும் அடுப்பில் கிடக்குங்க. அதுக்கு முன்னாடி சட்னி வைக்கிறக்காண்டி சட்னிக்கு அரைச்சி எடுத்துக்கிறோங்க. தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. பொரிகடலை சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிருவோங்க. சொந்தங்களே, நம்ம தோசையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. சட்னிக்குமே இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சட்னி வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடுகுளுந்து போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை நம்ம கலந்து வச்சிருக்கிற சட்னியும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களே நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
அவன் நட்டு சந்திராப்பூ கோயிலுக்கு போகணும்.
ஆ சொந்தங்களே தோசை இட்லினா பிள்ளைய வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதான் இன்னைக்கு காலையில எந்திரிச்சு தோசை வாங்கி தோசை சுட்டு குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே சாப்பிடுமாமா? சாப்பிடுவோமா அக்கு? இங்கே நீ சொல்ல பார்க்காது, அக்காக்கு வச்சிருவோம்.
பிச்சு பிச்சு கொடுக்கிய
இந்த தட்டில் பிச்சு போட்டா குட்டி குட்டியாக திம்பா. உனக்கு தான் உனக்கு தான் உட்காருங்க.
விரும்பி சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் விரும்பி சாப்பிடுவோம். எத்த உனக்கு தான் இது கடிக்க வரும். இந்தாங்க கீழே உட்காருங்க.
கொடுக்கணுமா?
கீழே இருக்கட்டும் இருக்கட்டும், விடு, சாப்பிடுவா.
கொஞ்சம் சட்னி ஊற்றி
காலை முடக்கு. பிச்சு தின்னு தின்னு. இஸ்மா ரெண்டு வைக்கவா?
எனக்கு ஒன்று வை அம்மா, எனக்கு ஒன்று வச்சிரு.
ஆ
சாப்பிட்டு கேட்டேன், நானும் சாப்பிட்டு கேட்பேன். கொஞ்சம் சட்னி ஊற்றுவேன் அம்மா. அப்பா அப்பாவுக்கு தட்டு.
ஆ இருக்கு இருக்கு, இந்த இருக்குல்ல கீழே.
ஆ ஐயோ தின்னு உன் மடியில் வச்சுக்குமா.
அது திம்பா. இந்தா
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து காலை சாப்பாடு வந்து தோசை தான் சுட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்தா சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்கத்தா.
சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்காங்க.
என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க,
அக்குமா அக்கு சாப்பிட்றீங்களாக்கு?
சாப்பிட்றாங்க.
ஆ சாப்பிடுங்கத்தா, அள்ளி சாப்பிடுங்கத்தா. இந்த அங்கம் என்னன்னு தெரியல. தொடர்ந்து இப்போ செடி வந்து நம்ம வீட்டில் பலகாரம் தான் சுட்டு கொடுக்குறாங்க. நைட்டு கூட ஆப்பம் சுட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ காலையில் தோசை சுட்டு கொடுத்துட்டாங்க. பிள்ளைங்களும் நாங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதிகமாக நம்ம வீட்டில் இந்த சோறு தான் திரும்போம். சோறு, இந்த கஞ்சி. இப்போ தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக பலகாரம் சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இட்லி சொந்தங்களே, உங்க வீட்டுல காலை சாப்பாடு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதையும் வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கும். அல்டிமேட்.
சட்னி ஊத்துங்க தா.
சட்னி ஊத்து.
ம். அக்குமா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அம்மா சுட்ட தோசை சட்னி எப்படி இருக்கு? அக்கே எப்படித்தான் இருக்கு? ம்.
ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு. செம்மையா இருக்கு சொந்தங்களே காலை சாப்பாடு தோசை சட்னி.
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து காலை சாப்பாடு வந்து தோசையும் சட்னி தான் சொன்னாங்களே. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்கிறத கமால சொல்லுங்கள். பிள்ளைகளை ஜெனியை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு ஆசைப்பட்றேன். திரும்ப நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு காலை வேளை தோசை சுட்டு சட்னி வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
டாடா. எல்லா சொந்தங்களும் எப்படி?
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமினா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் ஒரு நாள் இப்படி தோசை பாருங்க. பாய், டாடா.
அவங்க எல்லாரும் டெய்லியும் பலகாரம் தான் சுட்டு திம்பாங்க. நம்ம வீட்டில் தான் என்னைக்காட்டு ஒரு நேரம் திங்கிறோம்.
டாடா.
டாடா டாடா.
அக்குமா
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு. ஹாய். பிளேன் கிஸ் கொடுங்க, பிளேன் கிஸ்.
அப்பா அப்பா வாயாலே கொடுத்துருவாங்க.
இந்தாரு அக்கு, இந்தாரு அப்பா பாரு.
அப்பா கொடு,
பிளேன் கிஸ் கொடுங்க, பிளேன் கிஸ். ஆ
கீழே போடு.
அப்பா கொடு, அப்பா கொடு. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நன்றிங்க.
நன்றிங்க.